உஜாஸ் முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை. உஜாஸில் இந்த கை விரலுக்கு மேலே இதை வைக்கிறோம். உஜத் காலம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. காலையில் உசத் காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகாலை பொழுது அப்படின்னு பேர். இந்த முத்திரை அதிகாலையில் செய்தால் மிகுந்த பலன் தரக்கூடிய இந்த முத்திரையை நீங்கள் வந்து அடிவயிற்று பகுதியில் வச்சுட்டு நீங்கள் செய்கிறீங்க. இதன் மூலமாக என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, அடிவயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் செயல்படுகின்றது. அது வந்து நன்றாக வேலை செய்ய உதவுகின்றது அப்படிங்கிறது வரைக்கும் இதை வச்சுக்கலாம். அதிகாலை பொழுது செய்யணும் நாள் முழுதும் உற்சாகமாக நீங்கள் இருக்கலாம். நரம்பு மண்டலங்களை அப்படி ஓய்விலிருந்து எழுப்பி தட்டி எழுப்பி காலை வேளையில் நம்மளை பழக்குவதற்கு இந்த முத்திரை உதவுகின்றது.